ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நாம் நலம் பெற முடியும், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது திருமண வாழ்க்கை, வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம தனித்துவமான நமது ராசி பலன்கள் மூலமாக அனலைஸ் பண்ணி தொகுத்து வழங்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை முழுவதுமாக பெறுவதற்கு இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு அட் ஐஎம் mesham, ரிஷபம்க்கு அட் ஐஎம் ரிஷபம், இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான rasi palangal லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான rasi palangal நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் துலாம் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா thulam ராசி பலன் வந்துடும். அட் ஐஎம் meenam போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா meenam ராசி பலன் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி அட் ஐஎம்ங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள். இன்னைக்கு பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகள் காத்திருக்கு நண்பர்களே. அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனசார கூட தீங்கு நினைக்கக்கூடாது ஒன்று. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு மன உறுதி வேணும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு அதை பற்றின விஷயங்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் முதல் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி திருநாளுங்க. மேலும் உழைப்பாளிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. எனவே உலகத்தில் உள்ள அனைத்து தொழிலாளர்களும் தத்தமது பணிகளை சிறப்பாக செய்வதன் மூலமாகவே உலகத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகிறது. ஸோ அனைத்து விதமான தொழிலாளர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் ஏகாதசி திருநாள்ங்கிறதுனால பெருமாள் வழிபாடு செய்யலாம், அதன் மூலமாகவும் சிறப்புகள் உண்டுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராசி அதிபதி சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவானும் பதினோராம் இடத்துல சுக்கிர பகவானும் காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு உங்களது பொருளாதார நிலை மிகச்சிறந்த வகையில் முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. யாரெல்லாம் வந்து கால்நடைகள் வச்சிருக்கீங்களோ உங்களுக்கு அதன் மூலமாக கண்டிப்பாக ஆதாயம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய மறதி தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் இளைய சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி இளைய சகோதர சகோதரிகள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்க. புதுசாக வீடு வாங்கணும் அல்லது வாகனங்கள் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் வந்து உங்க மனசுல இருந்தது அப்படின்னா அது இன்னைக்கு ஈடேறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு பண வரவுகள் அதிகரிக்குங்க. அதன் மூலமாக உங்களது சேவிங்ஸும் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு கூட்டாளிகள் மூலமாக நிறைய நன்மைகள் இன்னைக்கு காத்திருக்குங்க. நிறைய சந்தோஷமான ஒரு நாளாக தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு, அதிலும் கூட்டு வியாபாரம் செய்கிறவர்களுக்கு இன்னைக்கு அமையுங்க. குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தரதுனால அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை தான் இன்று தினம் உங்களுக்கு இருக்கு. உங்க ஆஃபீஸில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், உறவு விரிசல்கள், கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் நிறைய இருந்திருக்கலாம். இப்பொழுது உங்களது உத்தியோகத்துல கண்டிப்பாக உங்கள் மீது இருக்கக்கூடிய விமர்சனங்களால் ஏற்பட்ட சின்ன சின்ன விரிசல்கள், மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே மாறி நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஏன்னா அலுவலக பணிகளை உங்களை நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதுனால உங்கள் மேல இருக்கக்கூடிய அந்த பழிபாவங்கள் அனைத்தையும் நீங்கள் துடைத்தெறியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்குங்க நண்பர்களே. கலை சார்ந்த பணிகள் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. உங்களது எண்ணங்கள்ல இதுவரைக்கும் குழப்பங்கள் நிறைந்து வந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது உங்களது மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால மன தெளிவு நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான அன்பு கிடைக்காதுங்க. அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். இன்றைய தினம் உங்களுடைய காதல் உணர்வுகளை பாதிக்கக்கூடிய வகையில் உங்களது உறவை பாதிக்கும் சில பிரச்சனைகளை தவிர்ப்பதில் நீங்கள் கண்டிப்பாக கைதேர்ந்தவர்கள். அந்த மாதிரியான சிறப்பான உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். காதலுக்குரியவர்களுடன் உங்களது உறவை பாதிக்கக்கூடிய செயல்பாடுகளை நீங்கள் களைய வேண்டியது என்பதும் ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக இழந்த அன்பை நீங்கள் மீண்டும் பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வேலைகள் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களுடைய வேலைகளை சிறப்பாக செய்யணுங்கிறதுல ஆர்வமாக இருக்கணும். மற்றவங்களை நம்பி உங்கள் வேலைகளை கொடுக்கக்கூடாது. மாணவ மாணவிகள் அவர்களுடைய விலை மதிப்பற்ற நேரத்தை தவறான முறையில் பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செல்போனை பார்க்கறது அல்லது டிவியை பார்க்கறது போன்ற வேலைகளை இன்றைய தினம் மாணவர்கள் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில சின்ன சின்ன விவாதங்கள் சூடாக இன்றைய தினம் ஏற்பட்டாலும் அது இணக்கமாகி விடுங்க. மாலை நேரத்தில் அது சரியாகிவிடும் என்பதால் மாலை பொழுது இனிமையாக உங்களது வாழ்க்கை துணையுடன் இல்லற வாழ்க்கையில் நீங்கள் கழிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் பிளாக் கலரையும் ப்ளூ கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பது நமது கடகராசி நண்பர்களே, யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் புதுசாக வீடு வாங்கணும் அல்லது புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு ஈடேறக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. எனவே அது தொடர்பான எண்ணங்கள் உங்கள் மனசில் இருந்தது அப்படின்னா புதுசாக வீடு கட்டுறது அல்லது வீடு வாங்குறது அல்லது வண்டி வாகனங்கள் வாங்குறது போன்ற எண்ணங்கள் எல்லாம் நீங்கள் இன்னைக்கு முயற்சித்து பாருங்கள், வெற்றிகள் உண்டு. கால்நடைகள் யார் வச்சிருக்கீங்களோ உங்களுக்கு கால்நடைகள் மூலமாக ஆதாயம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைப்பெறுகிறதுங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய பழைய சேவிங்ஸ் எல்லாம் நீங்கள் செலவு பண்ணியிருக்கலாம். அந்த சேவிங்ஸை மறுபடியும் ஈடுப ஈடுகட்டக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. அந்த அளவுக்கு பண வரவுகள் இன்றைய தினம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் பரிபூர்ணமான ஒரு ஆதரவு தருவாங்க. அதன் மூலமாக சந்தோஷம் குடும்ப வாழ்க்கையில் இருக்க நண்பர்களே. சேவிங்ஸ் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீ ஞாபக மருதி சம்பந்தமான பிரச்சனை எல்லாம் குறையுங்க. மேலும் மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். கலைஞர்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கு. என சிறப்பாக ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.